ஏற்றுக்கொள்ளுதல். அந்த எளிமையை ஏற்றுக்கொள்ளுங்கள். உங்களது வாழ்க்கையில் அந்த ஆனந்தத்தை ஏற்றுக்கொள்ளுங்கள். தினமும் இந்த உள்ளத்தை நோக்கி அடியெடுத்து வையுங்கள். தினமும் இந்த உயிர் வாழ்க்கையை நோக்கி அடியெடுத்து வையுங்கள். தினமும் இந்த மூச்சினது உண்மையான பக்தனாக மாறுங்கள். இப்பொழுது இந்த மூச்சு உள்ளே வந்தது. இந்த மூச்சு உங்களின் உள்ளே வரும் பொழுது நான் 60 வருடங்களாக மூச்சு எடுத்து வருகின்றேன். எனவே அடுத்த 6 மணி நேரங்களுக்கு நான் மூச்சு எடுக்காவிட்டால் அது பரவாயில்லை என யாருமே கூற முடியாது. அவ்வாறு கூற முடியாது. ஒவ்வொரு மூச்சும் அவசியமானது. தினமும் ஆனந்தமும் அமைதியும் ஏற்றுக்கொள்ளப்பட வேண்டும், உணரப்பட வேண்டும், புரிந்து கொள்ளப்பட வேண்டும். ஒன்றை கற்றுக்கொள்பவராக இருங்கள். தினமும் வாழ்க்கையில் இருந்து ஏதாவது ஒன்றை கற்றுக்கொள்ளுங்கள். ஏனெனில் வாழ்க்கை உங்களுக்கு கற்றுக்கொள்வதற்கு ஒரு சந்தர்ப்பத்தை வழங்குகிறது. இந்த ஒவ்வொரு மூச்சின் பெறுமதியும் உங்களுக்கு கற்பிக்கப்படுகின்றது. இந்த வாழ்வின் பெறுமதி கற்பிக்கப்படுகின்றது. திறந்து பார்க்காத கடிதங்கள். தனது வாழ்வில் எவையெல்லாம் தனக்கு விருப்பமோ அவற்றை பற்றி கனவு காணும் ஒரு மனிதனை பற்றிய ஒரு கதை உள்ளது. அவன் ஒரு அழகான பெண்ணை திருமணம் செய்வதாக கனவு காண்பான். நல்ல சம்பளம் கிடைக்கும் அரசாங்க உத்தியோகத்தில் இருப்பதாக கனவு காண்பான். தன்னிடம் காணிகள் இருப்பதாக கனவு காண்பான். எனவே அவன் கனவு காண்பதில் மிகவும் கெட்டிக்காரனாக இருந்தான். ஆனால் நிஜமானதை பற்றி அவனுக்கு எந்த ஒரு உணர்வும் இல்லை. அவனை சுற்றிலும் என்ன நடைபெறுகின்றது என்பது பற்றி அவன் உண்மையாகவே கவனம் செலுத்துவதில்லை. உண்மையாக சொல்லப் போனால் அவனுக்கு அனுப்பப்பட்ட கடிதங்களை பற்றி கூட அவன் அக்கறைப்படுவதில்லை. அவற்றை திறந்து பார்ப்பதே இல்லை. ஒரு நாள் அவன் வயது முதிர்ந்த நிலையில் தான் கண்ட கனவுகளை பற்றி எண்ணி பார்த்தான். அவற்றில் ஒன்று கூட நிறைவேறவில்லை என்பதை எண்ணி புலம்பினான். அவன் தனது அறையில் இருந்தான். அப்பொழுது திடீரென்று அங்கே வருடக்கணக்காக சேர்த்து வைத்த கடிதங்களின் மிகப்பெரிய குவியல் அவனது கண்களுக்கு தென்பட்டது. எனவே அவன் அவற்றை திறந்து பார்க்க ஆரம்பித்தான். அவன் ஆச்சரியப்படும் வண்ணம் நீண்ட காலத்திற்கு முன்னர் அவனை திருமணம் செய்ய விரும்புவதாக அவனது கேர்ள் ஃப்ரெண்ட், அதாவது பெண் தோழி எழுதியிருந்த கடிதம் இருந்தது. அவனும் அவளை அழைத்து பேசிய பொழுது அவளும், நான் உனக்காக காத்திருந்தேன், ஆனால் உன்னிடமிருந்து எந்த ஒரு பதிலும் கிடைக்கவில்லை, அதனால் நான் வேறு ஒருவரை திருமணம் செய்துவிட்டேன் என கூறினாள். மேலும் ஒரு கடிதத்தை திறந்து பார்த்தான். அது அவனுக்கு ஒரு மிகவும் நல்ல வேலை வழங்குவதற்காக அரசனிடம் இருந்து வந்த கடிதம் ஆகும். அவன் அரண்மனையை அழைத்த பொழுது, நான் உனக்காக காத்திருந்து காத்திருந்து உன்னிடமிருந்து எந்த ஒரு பதிலும் வராத காரணத்தினால் அந்த வேலையை வேறு ஒருவருக்கு கொடுத்து விட்டேன் என அரசன் கூறினான். அவ்வாறே அவன் ஒவ்வொரு கடிதங்களையும் பிரித்து படித்த பொழுது தனது கனவுகள் எல்லாம் நனவாகிய பொழுதும் அவற்றை ஏற்றுக்கொள்வதற்கு தான் அங்கே இருக்கவில்லை என்பதையும் புரிந்து கொண்டான்.
அவன் நிஜமானதை கண்டு கொண்டிருந்தால் இப்பொழுது அவன் புலம்ப வேண்டி இருந்திருக்காது. அவன் கொண்டாடி இருக்கலாம். இந்த கதையிலே என்ன நடைபெற்றதோ அதுதான் எங்களுக்கும் நடைபெறுகின்றது. எங்களுக்கு கனவுகள், எதிர்பார்ப்புகள், ஆர்வங்கள் எல்லாம் உள்ளன. அத்துடன் ஒவ்வொரு நம்பிக்கை, கனவுகள் எல்லாவற்றிலும் நாங்கள் நிறைவாக இருக்க வேண்டும், ஆனந்தமாக இருக்க வேண்டும், திருப்தியாக இருக்க வேண்டும் என்ற விருப்பம் அடங்கியிருக்கின்றது. எங்களுக்கு அந்த கடிதம் தினமும் மூச்சு எனும் வடிவத்தில் வருகின்றது. ஆனால் நாங்கள் அவற்றை பிரித்து பார்ப்பதில்லை. ஏனெனில் நாங்கள் கனவு காண்பதில் மிகவும் மும்முரமாக இருக்கின்றோம். நாங்கள் எவ்வாறு நிறைவாக இருக்க முடியும் என்பதற்கான ஒரு சூத்திரத்தையோ அல்லது எண்ண கருத்தையோ உருவாக்குவதில் மும்முரமாக இருக்கின்றோம். ஆனால் அந்த மகிழ்ச்சி நமக்கு அன்பளிப்பாக தரப்படுகின்ற இந்த ஒவ்வொரு மூச்சு எனும் கடிதத்தில் அடங்கியுள்ளது. காலம் கடந்த பின்னர் மட்டுமே நாங்கள் இவற்றை பார்த்து அதனை பிரித்து பார்க்க ஆரம்பிக்கின்றோம். அதன் பின்னர் நாங்கள் இவையெல்லாம் எவ்வளவு பெருமதி வாய்ந்தவை பாருங்கள், நான் இவற்றை வீணாக்கி விட்டேனே என கூறுகின்றோம். நம்மிடம் இருக்கும் இந்த நேரத்தில் நாம் நமக்கு தரப்படுபவற்றை ஏற்றுக்கொள்ள வேண்டும். இந்த உயிர் வாழ்வின் நிஜமான தன்மையை ஏற்றுக்கொள்ள வேண்டும். அது மிகவும் அழகானது, நிஜமானது, எளிமையானது. அத்துடன் அது மிகவும் ஒரு பெரிய ஆசீர்வாதமாகவும் உள்ளது. தினமும் இந்த சூரியனை உதிக்க வைக்கும், சந்திரனுக்கு ஒளி கொடுக்கும் அந்த சக்தியை வியந்து பாராட்டுங்கள். அவையெல்லாம் எப்படி இருக்க வேண்டும் என்ற எண்ணக் கருத்தில் நாங்கள் சிக்கியிருக்கின்றோம். நீங்கள் உண்மையிலேயே அன்பு செலுத்துபவர் உங்களின் உள்ளே வீற்றிருக்கின்றார். உங்களது இறுதி நேரம் வரை உங்களை விட்டு அது பிரிய முடியாது. அதன் இயல்பே அதுதான். ஒவ்வொரு கணமும் உங்களின் உள்ளே வரும் மூச்சு உங்களிலிருந்து பிரிக்கப்பட முடியாதது. அதன் இயல்பே அதுதான். அதனில் அன்பு செலுத்துங்கள். ஏனெனில் அது அழகானது. இந்த மூச்சை ஏற்றுக்கொள்ளுங்கள். அவ்வாறு நீங்கள் ஏற்றுக்கொள்ளும் நாள் நீங்கள் செய்த சகலவிதமான பூஜைகளிலும் மிகவும் நம்ப முடியாத பூஜையாக இருக்கும். விழித்தெழுதல் என்றால் நித்திரையில் இருந்து விழித்து எழுதலாகும். உதாசீனப்படுத்துவதில் இருந்து ஏற்றுக்கொள்ளுதல் ஆகும். ஒவ்வொரு மூச்சையும் கணக்கெடுக்காமல் இருப்பதிலிருந்து ஒவ்வொரு மூச்சையும் ஏற்றுக்கொள்ளுதல் ஆகும். இந்த மூச்சுக்காக உங்களிடம் நேரம் உள்ளதா? என்னை தொந்தரவு செய்யாதீர்கள். நான் அன்பளிப்புகளாக எனக்கு தரப்படும் இந்த மூச்சுக்களை நான் அடையாளம் கண்டு கொள்வதில் மும்முரமாக இருக்கின்றேன், பிஸியாக இருக்கின்றேன். இந்த உயிர் வாழ்க்கை என்னும் கொடையை ஏற்றுக்கொள்வதில் நான் பிஸியாக இருக்கின்றேன். ஒவ்வொரு மூச்சும் ஆசீர்வாதங்களாகும். நீங்கள் ஒரு மீனவன் போல இருங்கள். உங்களின் உள்ளே வலையை வீசி உங்களால் எவ்வளவு ஆசீர்வாதங்களை பிடிக்க முடியுமோ பிடித்துக் கொள்ளுங்கள். அவற்றை சேகரித்துக் கொள்ளுங்கள்.